பூலங்கொண்டால் அம்மன் ஆன்மிக கதைகள் திருநெல்வேலி பகுதியைச் சார்ந்த குறிச்சி என்ற ஊரில் வாழ்ந்த மாலைக்குட்டி நாடார் என்பவர் அகஸ்திவரம் பகுதியைச் சார்ந்த பொடியன் விளை என்ற ஊரில் குடியேறினார் அந்த ஊரில் உள்ள காட்டை அழித்து வீடு கட்டினார் அங்கே செங்கிடாக்காரன் கோவிலும் ஒன்று கட்டினார் செங்கிடாக்காரன் அவரது குலதெய்வம் அந்த ஊரில் அவர் செல்வத்தோடும் புகழோடும் வாழ்ந்தபோது அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது அதற்கு பட்டாராம் என பெயரிட்டார் மேலும் மாலைக்குட்டி நாடாருக்கு தொடர்ந்து ஆறு குழந்தைகள் பிறந்தன கூடவே அவரது செல்வமும் நஞ்சை புஞ்சை என பெருகியது ஆனால் அவருக்கு பெண் குழந்தை மட்டும் பிறக்கவே இல்லை ஒரு நாள் மாலைக்குட்டி நாடாரின் மனைவியின் கனவில் உக்கரமான வடிவம் கொண்டு செங்கிடக்காரகன் வந்தார் எனக்கு பெண் குழந்தை வரம் வேண்டும் என்று அவள் வேண்டிக்கொண்டாள் அவளுக்கு பெண் குழந்தைக்கு யோகம் இல்லை என்றாள் செங்கிடாக்காரன் அவள் தொடர்ந்து மன்றாடினாள் மனம் கடிந்த செங்கிடாக்காரன் பெண்ணே உனக்கொரு பெண் குழந்தை பிறக்கும் அதற்கு பூலாங்கொன்றாள் என பெயரிட்டு ஆனால் அந்த குழந்தை பன்னிரண்டு வயதில் இறந்துவிடும் என்றார் கைலாசநாதர் அருள்படி மாலைக்குட்டி நாடாரின் மனைவி பெண் குழந்தை ஒன்றை பெற்றாள் அவளுக்கு பூலாங்கொண்டாள் என பெயரிட்டனர் எல்லா அழகுகளும் கொண்ட பெண் குழந்தையாக அது இருந்தது மாலைக்குட்டி நாடாரும் மனைவியும் அவளை கொஞ்சி சீராட்டி வளர்த்தனர் அவளது மரணம் பற்றி செங்கிடாக்காரகன் சொன்னதெல்லாம் அப்போது அவர்கள் மனதில் எழவில்லை எல்லா மனித மனங்களையும் போலவே மகிழ்ச்சியான விஷயங்களையே உண்மை என்று நம்பினார்கள் அவர்கள் அவள் ஏழு வயதில் பள்ளிக்கூடத்துக்கு போனாள் வளர்ந்து பெரியவளாகி பன்னிரண்டு வயதை அடைந்தாள் அப்போதுதான் செங்கிடாய்க்காரனின் வரத்தில் அடங்கியிருந்த விதி அவர்களுக்கு நினைவுக்கு வந்தது மிகுந்த துயரத்துக்காலான அவர்கள் பூலாங்கொண்டாளுக்கு எந்தவித தீங்கும் வராமல் பாதுகாத்து பொத்தி பொத்தி வளர்த்தனர் ஒரு நாள் பூலாங்கொண்டாள் தன் அண்ணன்மார்களிடம் அண்ணன்மார்களே என்னை ஒத்த பெண்கள் ராட்டு நூற்றுகிறார்கள் எனக்கு ராட்டை நூற்ற ஆசையாக இருக்கிறது எனக்கு நல்ல ராட்டு வாங்கி தாருங்கள் என்றாள் அவள் எது சொன்னாலும் தட்டாத அண்ணன்மார்களில் இருவர் ராட்டை வாங்கி வரச் சென்றனர் ராட்டை அன்று எல்லா இடத்திலும் கிடைக்காததால் வெகு தூரம் பயணம் செய்ய வேண்டியிருந்தது அவர்கள் பல ஊர்களை கடந்து பள்ளம் என்ற ஊருக்கு வரும்போது பள்ளத்துக்காரர்கள் இருவரை சந்தித்தனர் பள்ளத்தூர் என்ற ஊர் கண்டியூரை அடுத்து இருந்தது பள்ளத்துக்காரர்கள் காளைகள் வாங்கிச் சென்று கொண்டிருந்தார்கள் காவலர்களுடன் புலங்கொண்டாளின் அண்ணன்கள் நட்பரானார்கள் எங்களுடன் வாருங்கள் நாங்களும் சந்தைக்குத்தான் போகிறோம் என்று அவர்கள் அழைக்கவே இவர்களும் அவர்களுடன் சென்றார்கள் திங்கள் சந்தையில் சென்று அவர்கள் நல்ல ராட்டை வாங்கினார்கள் கொட்டையை வைத்து நுட்கப் பெட்டியும் வாங்கினார்கள் தங்கை மின்று தின்ன களிப்பாக்கும் அதை வைக்க பொன் தகுடு பொதிந்த வெற்றிலை பெட்டியும் வாங்கினார்கள் பள்ளத்தூராரும் தங்களுக்கு தேவையான காளைகளை வாங்கி கயிற்றில் பூற்றினர் அவர்கள் சந்தையை விட்டு வெளியே வந்து வேகமாக நடந்தனர் மாலை நேரம் அவர்கள் பள்ளத்தூருக்கு வந்தனர் பள்ளத்தூரார் பொடியன் விலைக்காரர்களை தங்கள் வீட்டிற்கு விருந்தினராக வருமாறு வேண்டினர் பள்ளத்தூர்காரர்களின் சாதி நிலையை போதுமானதான அளவுக்கு தெரிந்திருக்காத காரணத்தால் பொடியன் விளையார் விருந்து செல்ல மறுத்தார்கள் விருந்துன்று சென்றால் அது உறவுக்கு தொடக்கம் போட்டது போன்று ஆகிவிடும் ஆனால் பள்ளத்தூரார் விடவில்லை கட்டாயமாக தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்று விருந்துண்டு தாம்பூலம் போட வைத்தார்கள் கிளம்புகையில் பொடியன் விளைக்காரர்கள் தங்கள் குடும்ப வரலாற்றையும் வீட்டின் அடையாளத்தையும் தங்கையையும் பற்றி சொன்னார்கள் மறுநாள் காலை பொடியின் விலை அண்ணன்மார்கள் பள்ளத்தூரில் இருந்து விடைபெற்று சென்றனர் தங்கள் ஊரை அடைந்தனர் தங்கையிடம் ராட்டை கொடுத்தனர் அவள் தோழிகளுடன் ராட்டு நுற்றாள் இப்படியே நாட்கள் கழிந்தன பூலாங்கொண்டாளுக்கு வயது பன்னிரண்டு முடிந்தது அவள் அழகையும் குடும்ப வளத்தையும் கேள்விப்பட்டு அவளை திருமணம் செய்ய பல பேர் போட்டி போட்டு கொண்டு வந்தனர் மாலைக்குட்டி நாடார் அழகான பெண்ணை பெற்ற இருமாப்புடன் எல்லோரையும் மறுத்து வந்தார் ஒரு நாள் பள்ளத்தூரிலிருந்து ஒன்பது பேர்கள் பழம்பாக்கு வெற்றிலை பொருட்களுடன் பொடியின் விலை மாலைக்குட்டி நாடாரின் வீட்டிற்கு வந்தனர் தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை இறக்கி வைத்தனர் உம் மகளை மனம் பேச வந்தோம் என்றனர் மாலைக்குட்டி நாடாருக்கு கண்கள் சிவந்தன நீங்கள் யாரடா என் மகளை மனம் பேச பள்ளத்தூர் காரனுக்கு என்ன தகுதி என்று கேட்டார் அவரது மகன்கள் தங்கள் வீட்டிற்கு வந்து விருந்துண்டு உறவு தொடங்கி சென்ற விவரத்தை பள்ளத்தூர்காரர்கள் சொன்னார்கள் மாலைக்குட்டி நாடார் கோபத்தால் சமநிலை இழந்தார் அவர்கள் கொண்டு வந்த பொருட்களை வெளியே வாரி எறிந்தார் வந்தவர்களை பழித்து இகழ்ந்தும் பேசினார் பள்ளத்தூரார் அவமானமடைந்து வெகுண்டு இந்த பள்ளத்தூரான என்னை நினைத்தாய் இன்னும் எட்டு நாட்களுக்குள் உன் மகளை சிறையெடுப்போம் என சபதம் செய்துவிட்டு போனார்கள் பள்ளத்தூராரின் சபதத்தை கேட்ட மாலைக்குட்டி நாடார் தன் மக்களிடம் பள்ளத்தூரார் சபதம் செய்துவிட்டனர் எட்டு நாட்கள் பூலாங்கொண்டாலை கண்மணி போல காக்க வேண்டும் ஒருவர் மாறி ஒருவர் அவள் அருகே இருக்க வேண்டும் என்றார் ஏனெனில் பள்ளத்தூர்காரர்கள் எதற்கும் துணிந்த வீரர்கள் அவர்களும் அப்படியே காவல் காத்தனர் நாட்கள் இரண்டு கழிந்தன பள்ளத்தூரார் போலாங்கொண்டாலை எப்படி கடத்தி வருவது என சிந்தித்தனர் பள்ளத்தூராருக்கு கருங்கடாகாரன் வழிபாடும் உண்டு அதனால் பெரும் பூஜை செய்து கருங்கடா வரச் செய்தனர் புலாங்கொண்டாலை எப்படியாகிலும் கவர்ந்து வா உனக்கு வேண்டிய பள்ளியும் பூசையும் தருவேன் என்றனர் கருங்கடாகாரன் ஒரு பள்ளத்தூர்காரனை போல் உருமாறி மாயம் மூலம் பூலாங்கொண்டால் படுத்திருந்த இடத்திற்கு வந்தான் பூலாங்கொண்டாலை மெல்ல தட்டி எழுப்பி வசியப்படுத்தினான் இருந்த அண்ணன்மார்களை மயங்கச் செய்தான் சிந்தை அழிந்த பூலாங்கொண்டால் கருங்கடாகாரனின் பின்னே சென்றாள் அண்ணன்மார்களில் ஒருவன் திடீரென எழுந்தான் தங்கையை காணவில்லை என்று அறிந்து அலறினான் எல்லோரும் எழுந்து எரிப்பந்தம் ஏந்தி பூலாங்கொண்டாலை தேடி ஊரெல்லாம் சென்றனர் கருங்கடாக்காரனுடன் பூலாங்கொண்டால் நடந்தாள் பல ஊர்களை கடந்து கன்னியாகுமரிக்கு வந்தனர் கன்னி பகவதியை வணங்கிவிட்டு துறையில் நீராடினர் பின் சர்க்கரை குளத்தை கடந்து வரும்போது சிலர் எரியும் பந்தங்களுடன் வருவதை கண்டனர் பூலாங்கொண்டால் சற்று நினைவு மீண்டு என் அண்ணன்மார்கள் என்னை தேடி வருகிறார்கள் இங்கேயே நிற்போம் என்றாள் கருங்கடாக்காரன் அவளை அவசரமாய் இழுத்து கொண்டு ஓடினான் பூலாங்கொண்டாலின் அண்ணன்களுடன் செங்கிடாக்காரனும் இருப்பதைக் கண்ட கருங்கிடாக்காரன் அஞ்சி குருமுனி கோவில் இருந்த ஊரில் உள்ள ஞானம்பா கிணற்றில் பூலாங்கொண்டாலை மூழ்க வைத்துவிட்டு தப்பி ஓடிவிட்டான் அண்ணன்மார்கள் அந்த கிணற்றின் அருகே வந்ததும் தங்கையின் காலடி தடத்தை அடையாளம் கண்டனர் மூத்த அண்ணன் பண்டாராம் கிணற்றில் இறங்கினான் பூலாங்கொண்டால் கிணற்றடிப்படியில் தூங்கிய பாவனையில் உயிரற்று கிடப்பதை கண்டான் மனமுடைந்து அலறியபடி அவளை அள்ளினான் தங்கையின் உடலை கிணற்றின் கரையில் கொண்டு போய் போட்டான் அண்ணன் மாலைக்குட்டி நாடார் மகளின் உடல் மேல் விழுந்து அழுதார் பின்னால் வந்த உறவினர்களும் செய்தி அறிந்து பதறினர் அவர்களின் அழுகுரல் பக்கத்து ஊரில் கேட்டது ஊர் மக்கள் கிணற்றின் அருகே திரண்டனர் அவர்களிடம் மாலைக்குட்டி நாடார் தன் சோக வரலாற்றை கூறினார் ஆனால் குறுமுனி கோவிலின் சொந்தக்காரர்கள் சிலர் சற்றும் மனமிறங்காமல் சவத்தை கிணற்றில் போட்டு தீட்டாக்கியது மட்டுமல்லாது நாடார்களும் கிணற்றை தொட்டுவிட்டாரே அதிகாரிக்கு பிராதி எழுதி கொடுப்போம் நாளை மீதியை பேசிக்கொள்வோம் என்று தகராறு செய்தனர் மாலைக்குட்டி நாடார் கண்ணீர் வடித்தார் மகளை இழந்ததும் அல்லாமல் அரசு பகையும் வந்ததே என ஏங்கினார் மாலைக்குட்டி நாடாரின் மனைவி கருங்கடா காரனுக்கு வேறு பலி கிடைக்கவில்லையோ கோழி பலி ஆடுபலி கேட்டால் தருவோமே மகளையான் எடுக்க வேண்டும் என கதறி அழுதாள் கருங்கடா காரனும் பூலாங்கொண்டாலும் காற்றாய் நின்று இதைக் கேட்டனர் உறவினர்களும் சடலத்தை புதைத்தனர் கோவிலுக்கு உரிமையுள்ளவர்கள் மாலைக்குட்டி நாடாரின் வீட்டுக்கு தேடி வந்தனர் பூலாங்கொண்டால் விழுந்து இறந்த கிணறு தீட்டுப்பட்டு விட்டது அதற்கு புண்ணிய யானம் தெளிக்க வேண்டும் பணம் வேண்டும் என்று கேட்டு மிரட்டினார்கள் மாலைக்குட்டி நாடார் அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்தார் அவர்கள் மேலும் கிணற்றை தூர்வாங்க வேண்டும் துலா நட வேண்டும் என்றனர் பூலாங்கொண்டால் தாய் என் தோப்பில் உள்ள பணையை முறித்து துலா போடுங்கள் என்றால் அவர்கள் ஏராளமான பணத்தை பெற்றுக்கொண்டு சென்றார்கள் அந்த பணத்தை கொண்டு கிணற்றின் கரையில் துலாவை நட்டனர் அதையெல்லாம் ஆவியாக மாறி கருங்கடாக்காரன் கூடவேன் என்ற புலாங்கொண்டால் கண்டாள் அவர்கள் தண்ணீர் இறைக்க ஆரம்பித்தபோது போது கருங்கடாக்காரன் அவர்களை கிணற்றில் தள்ளி ஐந்து பேரை கொன்றான் மற்றவர்கள் தப்பி ஓடினர் புலாங்கொண்டால் அங்குள்ள பாப்பரப் பெண்களை பிடித்து ஆட்டினாள் வேளாள தெருவில் அட்டாகாசம் பண்ணினாள் பேயாக வந்து தனக்கு சாந்தி கிடைக்காததை சொல்லி ஆடினாள் அவர்கள் புலாங்கொண்டாலுக்கு நிகழ்ந்த அநீதி அறிந்து கொண்டனர் அதற்காக மனம் வருந்தி பிராய்ச்சித்தமாக புலாங்கொண்டாளுக்கு அறம் வளர்த்த அம்மை என பெயரிட்டு கோவில் எடுத்தனர் புலாங்கொண்டால் தெய்வமாகி அவர்களுக்கு அருள் புரிய ஆரம்பித்தாள்